உலகம் ஃபுல்லா வந்து இஸ்லாமிய நாடுகள் ஒன்று சேர்ந்து போராடும்னு நினைச்சாங்க. கடைசி பார்த்தோம்னா சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானும் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டான். நேத்து பாருங்க, மோடி ஐயா வந்து மலேசியாவுக்கு போக வேண்டியவர், அவர் போக மாட்டேன்ட்டாரு. இப்ப போல, மோடி ஐயா போல.
போகல.
ஏன் போல? ஏன்னா வந்து அங்க அந்த ட்ரம்ப்பை பார்க்க வேண்டியது இருக்கும். ட்ரம்ப் முஸ்லிம்களை கொல்றதுக்காக பிளானை போட்டான்.
ஆனால் ஸ்டேபிள் காயினை மத்திய அரசாங்கம் கட்டுப்படுத்த முடியாது.
சரி, எப்படி கட்டுப்படுத்த முடியும்? இன்டர்நெட்ல இருக்கும் போது நீங்க கட்டுப்படுத்துறேன்னு சொல்லுங்க. உங்க பலசரக்கடைக்காரன் வாங்குற வரைக்கும், நீங்க செலவு பண்ற வரைக்கும் இந்திய அரசாங்கம் என்ன பண்ண முடியும்? இப்ப அமெரிக்காக்காரன் என்ன பண்றான், நான் ஸ்டேபிள் காயின் ஒண்ணு கொண்டு வந்து இந்திய மக்களுக்கு நடுவுல அதை புழக்கத்துல விட போறேன்றான். இப்ப என்னன்னா, இவன் ஸ்டேபிள் காயின் உள்ள கொண்டு வந்தான்னா மோடி எடுத்த ஸ்டெப் எல்லாம் மோடிக்கு அகேன்ஸ்டா பண்றதுக்கு பிளான் பண்றான் அந்த ட்ரம்ப்ன்றாள். பணம் பரிமாற்றம் பண்ணணும்னா இந்தியாவால் உருவாக்கப்பட்ட இன்ட்ராநெட்ல மூலியமா மாத்திரம்தான் பண்ண முடியும்ன்ற ஒரு சூழல் வந்து ஆகணும். இது வரலைன்னா இந்த பயபுள்ள இந்த அமெரிக்காக்காரன் நம்மளை அடிச்சு மேய்ஞ்சிட்டு போயிடுவான். நீங்க அமெரிக்கா மாத்திரம் சாதாரணமா நினைக்காதீங்க.
இப்போ நீங்க சொல்ற இதே தங்கம் தான் இப்போ லட்சத்தை வந்து தொடப்போகுது.
நம்ம இந்தியால பொதுமக்களை நல்லா ஏச்சிக்கிட்டு இருக்கான் வெள்ளைக்காரப்ப. அதுவும் வெள்ளைக்காரன்னா இந்த துபாயில இருந்து வர்றவங்க.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆர்கிடெக்ட் திரு ரமேஷ் சேதுராமன் அவர்கள். சார் வணக்கம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் ஸ்டேபிள் காயினை கொண்டு வரதா ஒரு திட்டம் போட்டிருக்கதா சொல்லிட்டு நம்ம தமிழகத்தை சேர்ந்த மத்திய நிதியமைச்சர் நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில பேசியிருந்தாங்க. இது இந்தியாவுக்கு எந்த மாதிரியான ஆபத்துகளை விளைவிக்கக்கூடும்?
அதாவது உலக சம்பந்தமான ஒரு சில பெரிய நிகழ்வுகள் வந்து இப்போ நம்ம 2025 நம்ம ஃபேஸ் பண்ணிருக்கோம். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு 100 வருஷம் 200 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய சில பெரிய சம்பவ நிகழ்வுகள் வந்து ஒரே டயத்தில் நடக்கிறது ரொம்ப ரேர். ஆனால் இந்த வட்டம் அது நடந்திருக்குது. அது என்ன அப்படின்றத பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துக்குவோம். இதுக்கு பேர் வந்து குளோபல் பேரடைம் ஷிஃப்ட் அப்படின்வாங்க. அதாவது மிகப்பெரிய மாற்றம். ஒரு தோசையை நம்ம திருப்பி போடுற மாதிரி இந்த உலகத்துல மிகப்பெரிய மாற்றம் நடக்கிறது. யூஸ்வலா ஒரு மாற்றம் நடக்கிறது ஒரு அரசியல் சார்ந்த மாற்றமா இருக்கலாம், இல்லை ஒரு ஒரு பொருளாதாரம் சார்ந்த மாற்றமா இருக்கலாம், இல்லை இக்காலஜி இயற்கை சார்ந்த மாற்றமா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா கண்டுபிடிப்பு சயின்டிபிக் சார்ந்த மாற்றமா இருக்கலாம். ஆனால் இந்த 2025 இப்போ நாம என்ன ஃபேஸ் பண்றோம்னா ஒரே டயத்துல இந்த 4 வகையான மாற்றங்களையும் ஒரே டயத்துல ஃபேஸ் பண்றோம். இப்போ அரசியல் மாற்றங்கள்னு பார்த்தீங்கன்னா உலக லெவல்ல வந்து ஒரு டயத்துல வந்து ரஷ்யா யுக்ரைன் போர் நடந்துகிட்டு இருக்கு. இதே டயத்துல இந்த இஸ்ரேல் காசா பிரச்சனை நடக்குது. அதுல இப்ப இந்த இஸ்ரேல்காரன் நேத்து என்ன சொல்லியிருக்கான், நான் வந்து வெஸ்ட் பேங்கையும் கேப்சர் பண்ண போறேன்றான். காசா முடிச்சுட்டான், வெஸ்ட் பேங்கை கேப்சர் பண்ண போறேன்றான். உலகம் ஃபுல்லா வந்து இஸ்லாமிய நாடுகள் ஒன்று சேர்ந்து போராடும்னு நினைச்சாங்க. கடைசி பார்த்தோம்னா சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானும் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றான். இந்தியா வந்து இஸ்லாமிய நாடான காசாவுக்கு சப்போர்ட் பண்ணி டூ ஸ்டேட் சொல்யூஷன் கையெழுத்து போட்டுருச்சு. நேத்து பாருங்க, மோடி ஐயா வந்து மலேசியாவுக்கு போக வேண்டியவர், அவர் போக மாட்டேன்ட்டாரு.
மலேசியா
இப்ப போல, மோடி ஐயா போல.
போகல.
ஏன் போல? ஏன்னா வந்து அங்க அந்த ட்ரம்ப்பை பார்க்க வேண்டியது இருக்கும். ட்ரம்ப் முஸ்லிம்களை கொல்றதுக்காக பிளானை போட்டான் இஸ்ரேலோட சேர்ந்து, என்னால பார்க்க முடியாதுன்னு சொல்லி நிக்கிறாப்புல. இது வந்து உலக மாற்றம் இதெல்லாம். அப்ப இந்த பர்டிகுலர் நிலைமையில ரஷ்யா, சைனா, இந்தியாலாம் ஒரு சைடு நிக்க ஆரம்பிச்சிருச்சு. இஸ்ரேலு, ஐரோப்பியா, அமெரிக்காலாம் ஒரு சைடு நின்று இஸ்லாமிய நாடுகளை தாக்க ஆரம்பிச்சிருச்சு. கூடிய விரைவில் வந்து ஈரானை வந்து பாகிஸ்தான் அட்டாக் பண்ணும். அதாவது இஸ்ரேல் அட்டாக் பண்ணும் ஈரானை. பாகிஸ்தான் சோல்ஜர்ஸ் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி முஸ்லிம்களை கொல்றதுக்கு ஈரானுக்குள்ள போக போறாங்க. இது ஒரு ஜோசியம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இதான் நடக்க போகுது. ஏதோ நான் ஜோசியமா சொல்லல.
ஓகே.
இதை வந்து இந்த இஸ்ரேல் சார்ந்த வந்து ஆர்மி ஆபீசர் ஒருத்தர் ஓப்பனா யூடியூப்ல பேசிட்டாரு. இதுக்கு மேல அதை வெளிப்படையா நம்ம சொல்ல வேண்டியது இல்லை. இதை தெரிஞ்சுக்கிட்டு இருந்துதான் பாகிஸ்தானுக்குள்ளேயே முஸ்லிம் மக்கள் வந்து அந்த அசீம் முனீரை அவன ஒருத்தன் அவனை எதிர்த்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல 500 பேரை கொண்டிருக்காங்களே தம்பி ஒரு வாரத்துக்கு முன்னாடி.
ஆமா
பாகிஸ்தான் ஆர்மியை இஸ்லாமிய மக்களுக்கு சப்போர்ட் பண்ணி போராடின 500 பேரை ஷூட் பண்ணி ரோட்ல போட்டு கொண்டிருக்கிறாங்க.
ஆமா,
அதெல்லாம் வந்து ஒரு பெரிய பொலிட்டிக்கல் சேஞ்ச் இது இப்ப நடக்குது. அதே மாதிரி சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா இக்கலாஜிக்கல் சேஞ்சஸ் நடக்குது. நிறைய இடங்கள்ல வந்து புது புது வெள்ளம் கிள்ளம் அது இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இயற்கை ஒரு பெரிய மாற்றம் வந்து நம்ம பாக்குறோம். இப்போ கூட நாளை நாளான்னைக்கு I think ஒரு புயல் மெட்ராஸ் நோக்கி நம்ம வாய்ப்பு இருக்கு.
உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு
இங்க விசாகப்பட்டினத்தை அடிக்குமா சென்னை அடிக்குமான்னு தெரியல. சென்னை அடிச்சிச்சுன்னா அதுக்கப்புறம் அன்னைக்கு நீங்க வேற உங்க news சேனல் ஃபுல்லா அதை பத்தி பேசிட்டு இருப்பீங்க, ஏதோ கடவுள் காப்பாத்துட்டோம் சென்னையை. இக்கலாஜிக்கல் சேஞ்சஸ் உலகம் ஃபுல்லா அந்த பருவநிலை மாற்றம், அதனால உள்ள மாற்றங்களும் உலகத்துல இதே காலகட்டத்தில் நடக்குது. இதே காலகட்டத்துல சயின்டிபிக் சேஞ்சஸ், மிகப்பெரிய அறிவியல் விஞ்ஞான மாற்றங்கள் நடந்திருக்கு. நேத்து நைட்டு news, இன்னைக்கு காலையில news என்னன்னா குவாண்டம் சிப்பை வந்து கூகுள் ஓபன் பண்ணிட்டான்னு சொல்லி. குவாண்டம் சிப்லாம் வந்து பெரிய மேட்ரு, சாதாரணமா நம்மளாம் அதை விளையாட்டா நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ உலகத்துல இருக்கக்கூடிய சூப்பர் கம்ப்யூட்டர்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, சூப்பர் கம்ப்யூட்டருடைய ஸ்பீடோட 13,000 மடங்கு அதிவேகத்துல வந்து இந்த புது குவாண்டம் சிப்பு செயல்படுது. 13,000 மடங்கு. அதுனா சின்ன மாற்றம் கிடையாது, இது வந்து மிகப்பெரிய ஒரு ஷிஃப்ட்னு வச்சுங்களேன். இது எப்படின்னா, இப்ப இருக்கிற சூப்பர் கம்ப்யூட்டரை வச்சு நம்ம ஒரு கால்குலேஷன் போடணும்னா அதுக்கு 25 வருஷம் ஆகும். ஆனா அதே 25 வருஷம் ஆகக்கூடிய அந்த கால்குலேஷனை இந்த புதுசா கண்டுபிடிக்கப்பட்ட அந்த குவாண்டம் சிப் வந்து 3 செகண்ட்ல போட்டு முடிச்சிருது. அப்படின்னா இவ்வளவு பெரிய ஸ்பீடு. இந்த கம்ப்யூட்டர் உருவானது மாத்திரம் இல்ல, இதே காலகட்டத்துல ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்ற ஒண்ணும், இது ரெண்டும் சேர்ந்ததுன்னா உலகத்தையே தலைகீழ திருப்பி போட போகுது.
ஆந்திராக்கும் கொண்டு வந்திருக்காங்க கூகுள் நிறுவனம்.
ஆமா, கூகுள் நிறுவனம் தமிழ்நாட்டுக்கு வருதுன்றது, அதுவும் தமிழ்நாட்டுல ஆந்திராவுக்கு வருது, அதுவும் இந்தியாவுக்குள்ள வருது அப்படின்றது அதுதான் தம்பி, ஏதோ ஒண்ணு இந்தியா மிக முக்கியமான இடத்தை நோக்கி போய்கிட்டு இருக்குன்றத நம்ம கவனிக்கணும். நம்மளுடைய ஏன்னா அரசியல் மாற்றமும் பாருங்க, அறிவியல் மாற்றம் எல்லாத்தையுமே நீங்க வச்சு பாருங்களேன். சோ இந்த சூழ்நிலையில தான் எல்லாரும் இந்தியாவை கவனப்படுத்துறானுங்க. அமெரிக்காக்கார ரொம்ப கவனமா இருக்கான், இந்தியாவை எப்படியாவது கட்டுப்படுத்திடணும்னு. அதுக்கு தான் இந்த ஸ்டேபிள் காயின் ஒரு மேட்டரை உள்ள குலைக்கிறான். இப்ப அதை
இந்த ஸ்டேபிள் காயின்னா என்னன்றதை முதல்ல சொல்லிடுங்க.
அதாவது இந்த மக்கள் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த பிட்காயின் ஒன்று வந்தது, அது மாதிரி தான் அந்த ஸ்டேபிள் காயின் நினைக்கிறாங்க.
ஆமாம்,
அதுக்கு இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அது ரெண்டுமே கிரிப்டோ கரன்சின்றதை தவிர அதுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. பிட்காயின்றது என்னன்னா ஒரு தனியார்கள் உருவாக்கின ஒரு இது, அது வந்து அதோடைய விலை கூடிக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா அதோடைய சப்ளை வந்து லிமிட்டெட். நான் அதை பத்தி ஃபுல்லா அதுக்குள்ள போக விரும்பல. அது வந்து பிளாக் செயின் டெக்னாலஜின்னு ஒன்று இருக்கு. அது இந்த வீடியோல ரொம்ப நேரம் நம்ம பேச முடியாத பத்தி. ஆனா அந்த பிளாக் செயின் டெக்னாலஜி என்ன செய்யும் அப்படின்னு சொன்னோம்னா பிட்காயின் ப்ரொடக்ஷனை சப்ளையை வந்து லிமிட் பண்ணிடும். அதனால பிட்காயினோட விலை வந்து கூடிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ பிட்காயினை ஓரமா ஒதுக்கி வச்சிருங்க. இப்ப வரக்கூடிய ஸ்டேபிள் காயின்றது அது கிடையாது. ஸ்டேபிள் காயின்றது என்னன்னா அதே பிளாக் செயின் டெக்னாலஜியை யூஸ் பண்ண ஒரு கிரிப்டோ கரன்சி தான். ஆனா அதை அமெரிக்க அரசாங்கமே உருவாக்குது. அதான் மேட்ரு. அது எப்படி பண்ணிருக்குன்னா it is pegged to டாலர்னு சொல்லுது. அதுதான் மேட்ரு. அதுதான்
டாலருக்கு இணையான கரன்சியா எப்படி
டாலருக்கு இணையான இல்ல, பெக்டு டு டாலர்னா ஒரு டாலர் என்ன மதிப்போ அதே மதிப்பு ஒரு ஸ்டேபிள் காயின் அப்படின்னு சொல்லுது.
ஓகே
அப்படின்னா டாலருடைய மதிப்பு கூடுச்சுன்னா ஸ்டேபிள் காயினும் கூடும், டாலருடைய மதிப்பு குறைஞ்சா ஸ்டேபிள் காயினும் குறையும். அதர்வைஸ் அதை எப்படி நம்ம பார்க்கணும்னா, டாலரை பேப்பர்ல பிரிண்ட் பண்ணலாமா?
பண்ணலாம்.
அதே இதை டிஜிட்டலா பிரிண்ட் பண்ணீங்கன்னா அதுக்கு பேர் தான் ஸ்டேபிள் காயின். சரியா? இப்போ பேப்பரா பிரிண்ட் பண்ண டாலரை
ஸ்டேபிள் காயினை நம்ம எப்படி வாங்க முடியும் அப்படின்ற ஒரு
இன்டர்நெட் மூலியமா தான் வாங்க முடியும். இன்டர்நெட்ல எப்படி நீங்க கூகுள் பே எல்லாம் செலவு பண்றோம்ல, நீங்க கூகுள் பேல டிரான்சாக்ட் பண்ணா கூட நீங்க இந்திய ரூபாயை தான் டிரான்சாக்ட் பண்றீங்க. ஆனா ஒருவேளை ஸ்டேபிள் காயினோட பிளாட்ஃபார்ம்ல கூகுள் பே மாதிரி ஒண்ணு வச்சு அதுக்குள்ள டிரான்ஸ்பர் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு இந்திய ரூபாயை டிரான்ஸ்பர் பண்ண மாட்டீங்க, ஸ்டேபிள் காயினே டிரான்ஸ்பர் பண்ணுவீங்க. இந்த இடத்துல தான் மேட்டர் இருக்கு, ரொம்ப முக்கியமான மேட்டர். இப்ப ஸ்டேபிள்
இதனால இந்தியாவுக்கு என்ன ஒரு பாதிப்பு ஏற்பட்டு மக்களுக்கு இன்னும் பணத்தை செலவழிக்கக்கூடிய வழிகள் ஈஸியா இருந்தாங்க.
நம்பி ஒரு நாடு இன்னைக்கு நாடா இருக்கு, இந்தியா நாட்டுல நரேந்திர மோடி ஐயா பிரதமரா இருக்கிறாரு, ஸ்டாலின் ஐயா வந்து சிஎம் இருக்கிறாரு, அவருக்கு மேல உள்ள ஒரு கீழே ஆர்மி, கீழே உள்ள ஒரு கீழே போலீஸ், ஒரு பெரிய அமைப்பு, இதெல்லாம் இருக்குதுன்னா அதுக்கு காரணம் இந்தியான்ற நாடு தன்னுடைய காசை தானே அச்சடிச்சு விநியோகம் பண்ணிட்டு இருக்கிறனாலதான். இப்ப அமெரிக்காக்காரன் என்ன பண்றான், நான் ஸ்டேபிள் காயின் ஒண்ணு கொண்டு வந்து இந்திய மக்களுக்கு நடுவுல அதை புழக்கத்துல விட போறேன்றான். இப்ப இந்திய மக்களுக்கு நடுவுல ஸ்டேபிள் காயின் புழக்கத்துல வந்தா என்ன ஆகும்? இதை பத்தி தான் நான் மெயினா உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். இந்திய மக்கள் நடுவுல ஸ்டேபிள் காயின் புழக்கத்துல வருது, இன்டர்நெட் மூலியமா செலவு பண்ண ஆரம்பிச்சுட்டான்னு வச்சுங்க. அப்போ பலசர கடைக்கு போறீங்க, இந்திய ரூபாவை கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக அவன் ஸ்டேபிள் காயின் கொடுத்து வாங்க ஆரம்பிச்சிட்டான்னா எப்படி வாங்காவான்னு நீங்க நினைக்காதீங்க, வெள்ளக்காரப்ப எல்லாம் பண்ணுவான். இப்ப உங்க எதிர் வீட்டு டீ கடைக்காரனோ பலசர கடைக்காரனோ, அண்ணே நீங்க ஸ்டேபிள் காயின் கொடுத்தா நான் உங்களுக்கு டீ கொடுக்குறேன்னே, உங்களுக்கு பலசர கொடுக்குறேன்னு சொன்னா நீங்க ஸ்டேபிள் காயின் கொடுத்து வாங்க ஆரம்பிப்பீங்கல்ல.
ஆமாம்,
அப்ப அவன் என்ன சொல்றான், அண்ணே நீங்க இந்திய ரூபாவை கொடுத்தீங்கன்னா, அதாவது கூகுள் பேல இந்திய ரூபாவை கொடுத்தாலும் சரி, இந்திய ரூபாயை பேப்பரா கொடுத்தாலும் சரி, இல்ல கார்டுல ஸ்வைப் பண்ணாலும் சரி, இந்திய ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 30% GST இருக்குன்னு. ஆனா நீங்க ஸ்டேபிள் காயினா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு GST 30% கம்மின்னு. அதனால நீங்க வாங்குற பலசரக்குடைய விலை இன்னைக்கு 425 ரூபான்னா இல்ல 1000 ரூபான்னா, நீங்க ஸ்டேபிள் காயின் கொடுத்து வாங்குனீங்கன்னா நீங்க வந்து 750 ரூபா கொடுத்தா போதும்னே, உங்களுக்கு GST கிடையாதுன்னு சொன்னா நீங்க ஸ்டேபிள் காயின்ல உங்க பலசரக்கு வாங்குவீங்களா இல்ல இந்திய ரூபால உங்க பலசரக்கு வாங்குவீங்களா?
ஸ்டேபிள் காயின்ல.
அப்ப என்ன ஆகும்?
ஆனால் ஸ்டேபிள் காயினை மத்திய அரசாங்கம் கட்டுப்படுத்த முடியாது.
எப்படி கட்டுப்படுத்த முடியும்? இன்டர்நெட்ல இருக்கும் போது நீங்க கட்டுப்படுத்துறேன்னு சொல்லுங்க. உங்க பலசரக்கு கடைக்காரன் வாங்குற வரைக்கும், நீங்க செலவு பண்ற வரைக்கும் இந்திய அரசாங்கம் என்ன பண்ண முடியும்? இந்த வயிறு தள்ளின போலீஸ்காரனை வச்சு உங்களை என்ன பண்ண முடியும்? இன்டர்நெட்டுக்குள்ள வந்து அந்த போலீஸ்காரனால போய் தெருவுல இருக்கிற திருடனே பிடிக்கிறதுக்கு முடியல. இருக்கிறது 10 போலீஸ்காரன். இதுல நீங்க சட்டத்தை போட்டு எப்படி நீங்க எல்லா பலசர கடைக்காரையும் போய் பிடிப்பீங்க? அவன் கொடுக்குறான், இவன் வாங்குறான், நீங்க எப்படி அதை போய் கண்டுபிடிப்பீங்க? அப்ப ஸ்டேபிள் காயின் உள்ள நுழைஞ்சு அது மக்களுடைய புழக்கத்துக்குள்ள வந்துருச்சுன்னா உங்களுக்கு GST income tax கவர்மெண்ட்னால வாங்க முடியாது. அப்ப என்ன கண்டிஷன் ஆகும்? வேற வழி இல்லாம இந்திய அரசாங்கம் ஸ்டேபிள் காயினை ரெகக்னைஸ் பண்ண வேண்டிய இடத்துக்கு போயிடும். கரெக்டா இல்லையா? அதான் பிட்காயினுக்கும் ஆச்சு. இந்திய அரசாங்கம் முதல் தடை செஞ்சது, அதுக்கப்புறம் வேற வழி இல்லைன்னு பிட்காயினை வந்து நான் ஏத்துக்கிறோம்னு சொல்லுச்சு.
ஆமாம்,
ஏன்னா இன்கம் டாக்ஸ் வருமேன்ட்டு. அந்த நிலைமை ஸ்டேபிள் காயினுக்கு வந்ததுன்னா கடைசி இந்திய அரசாங்கம் என்ன பண்ணும்? சரிங்க, வேற வழி இல்லைங்க, ஸ்டேபிள் காயினை நாங்க வந்து ஒரு எக்ஸ்சேஞ்ச் கரன்சியா யூஸ் பண்ணிக்கிறோம், நீங்க எனக்கு GST கட்டுங்கன்னு சொல்லும். அந்த நிலைமைக்கு வருமா இல்லையா இந்திய அரசாங்கம்?
வரும்.
அப்படி இந்திய அரசாங்கம் அந்த நிலைமைக்கு வந்துருச்சுன்னா ஸ்டேபிள் காயின் பயன்படுத்துறவன் பேங்க்ல அந்த ஸ்டேபிள் காயினை டெபாசிட் பண்ணுவானா, இல்ல அவன் ஸ்டேபிள் காயின் போர்ட்லயே வச்சுக்குவானா? போர்ட்லயே தான் வச்சுக்குவான். பேங்க்ல யாரும் போய் ஸ்டேபிள் காயின் டெபாசிட் பண்ண மாட்டான்.
டெபாசிட் பண்ணணும்.
அப்ப அவனுடைய ஸ்டேபிள் காயின் போர்ட்லயே அந்த வேலட்லயே வச்சுக்கிட்டான்னா பேங்க்குக்கு பணம் போகாது. கரெக்டா? பலசர கடைக்காரனும் வேலட்ல தான் வச்சிருப்பான், நீங்களும் வேலட்ல தான் வச்சிருப்பீங்க. அப்ப யாரும் பேங்க்குக்கு போக மாட்டீங்க, பேங்க்ல போய் டெபாசிட் ஆகாது. பேங்க்ல டெபாசிட் ஆகலைன்னா என்ன ஆகும்? பேங்க்குக்கு கடன் கொடுக்கும் சக்தி இழந்துரும்.
ஆமாம்,
இன்னைக்கு நிறைய மக்களுக்கு தெரியாது, இந்திய பொருளாதாரத்துடைய ஃபவுண்டேஷனே கடன் கொடுக்கும் சக்தி வங்கிகளுக்கு இருக்கிறனாலதான். நீங்க ஒவ்வொருத்தரும் நாம ஒவ்வொருத்தரும் பேங்க்ல கொண்டு போய் 10 ரூபா போட்டோம்னா அதை 10% ரிசர்வ் ரேஷியோன்னு ஒண்ணு இருக்கு. அதை அடிப்படையா வச்சு வங்கிகள்னால 100 ரூபா கடன் கொடுக்க முடியும். அந்த கொடுக்குற கடனும் ஒன்ஸ் அகைன் இன்னொரு டெபாசிட்டா உள்ள வரும். அப்ப அது ஒரு ரொட்டேஷன் ஆகும். அதை ஃபுல்லா நான் டிவியில் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல.
ஓகே.
இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நெட்ல நிறைய இருக்கு, போய் பாருங்க. 10% ரிசர்வ் ரேஷியோனா என்ன, பேங்க் எப்படி வந்து பணத்தை உற்பத்தி செய்யுது, இதெல்லாம் பாருங்க. அப்ப அடிப்படையில் என்னன்னா டெப்ட் பேஸ்ட் கரன்சி சிஸ்டம். அந்த கடன் கொடுக்கும் சக்தியினாலதான் ஒரு நாடு இயங்குது. அப்ப எவனுமே டெபாசிட் பண்ணல பேங்க்லனா பேங்க் எப்படி கடன் கொடுக்கும்? பேங்க் கடன் கொடுக்க முடியலன்னா உங்களுக்கு யாரு ஹவுசிங் லோன் கொடுப்பா, உங்களுக்கு யார் டூ வீலர் லோன் கொடுப்பா, கார் லோன் கொடுப்பா, பர்சனல் லோன் கொடுப்பா, எஜுகேஷன் லோன் கொடுப்பா? அப்ப இந்த லோன் எல்லாம் கொடுக்கக்கூடிய விகிதாச்சாரம் குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னா பணப்புழக்கத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஆர்பிஐ எதுக்கு? அப்புறம் எதுக்கு கவர்மெண்ட்?
அப்போ இதுக்கு சொல்யூஷன் தான் என்ன?
இதுக்கு என்ன சொல்யூஷன் யோசிக்கணும் நம்ம. ஸ்டேபிள் காயின் உள்ள வந்ததுன்னா ஒரு அணு குண்டு ஒரு நாட்டை எப்படி அழிக்குமோ அதுக்கு ஈக்குவலா இது பொருளாதார அணுகுண்டு. இந்த ஸ்டேபிள் காயின் அப்படின்றது இந்த அமெரிக்க வல்லரசு
நிர்மலா சீதாராமன் அவர்களும் பதிவு பண்ணியிருக்காங்க, இது பொருளாதாரத்தை பாதிக்க கூடும்.
நிர்மலா சீதாராமன் அம்மா இதை லைட்டா சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து அவங்க மீட்டிங்ல பேசும்போது இதை வந்து பொருளாதாரத்திற்கு ஒரு பாதிப்பை உண்டாக்க வாய்ப்பு இருக்குன்னு ஒரு லைட்டா சொல்லியிருக்காங்க. பெரிய பொருளாதார நிபுணர்கள் எப்படி இது உருவாக்கும்ன்றதையும் சொல்றாங்க. அதை படிக்கும் போது நமக்கு பயமா இருக்கு.
ஓகே.
இப்ப அதை கட்டுப்படுத்தக்கூடிய பலம் இந்தியாவுக்கு இருக்கான்ற கேள்விக்கு பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு இப்போதைக்கு இல்ல. அது உள்ள நுழைஞ்சிருச்சு, அது ஸ்டேபிள் காயின் உள்ள வந்துருச்சுன்னா அது இந்தியாவுக்கு இல்ல. இந்த ஸ்டேபிள் காயினை முத முதல்ல அமெரிக்காக்காரன் வந்து ஓபன் பண்ணணும்னு போது ஃபர்ஸ்ட் எங்க போறான்னா பாகிஸ்தானுக்கு தான் போறான். பாகிஸ்தான்ல அந்த அசீம் முனீர்னு ஒருத்தன் இருக்கான் பாருங்க, அவன் தான் அதுக்கு முத முதல்ல தொப்பியை தூக்கிட்டு போய் நிக்கிறான் அந்த ஸ்டேபிள் காயினை வரவேற்றுக்கிட்டு. இப்ப இந்தியாவுக்குள்ள வந்துருச்சுன்னா இது என்ன பண்ணும்னு நான் சொன்னேன். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஜிஎஸ்டி இன்கம் டாக்ஸ் கட் ஆயிடும், கவர்மெண்டால வசூலிக்க முடியாது. கவர்மெண்ட் அதை ரெகனைஸ் பண்ணுச்சுன்னா, ஸ்டேபிள் காயினை ரெகனைஸ் பண்ணுச்சுன்னா பேங்கிங் டெபாசிட் கட் ஆயிடும். பேங்கிங் டெபாசிட் கட் ஆயிடுச்சுன்னா நீங்க லோன் கொடுக்குற பவர் போயிடும். அப்ப ரிசர்வ் வங்கி வந்து நான் வட்டி விகிதாச்சாரத்தை கூட்டுறேன், குறைக்கிறேன், நான் மார்க்கெட்ல லிக்விடிட்டியை வந்து தீர்மானிக்கிறேன்னு சொல்றதுக்கு அர்த்தம் இல்லாம போயிடும். அப்ப ரிசர்வ் வங்கி எதுக்கு, ரிசர்வ் வங்கி கவர்னர் எதுக்கு? அப்ப இது டோட்டலா அவன் வெள்ளைக்காரன் கண்ட்ரோல் பண்ணிடுவான். இப்ப இந்த ட்ரம்ப்ன்றவன் என்ன பண்றாரு, ரஷ்யா கிட்ட நீ இந்திய ரூபா கொடுத்து பெட்ரோல் வாங்கின, அதுக்கு நான் உனக்கு தடை செய்யறேன், உனக்கு வந்து நான் இத்தனை பெர்சன்ட் தடை போடுறேன், நம்மளுக்கு இவ்வளவு தடை பொருளாதார தடை போட்டிருக்காரு இல்லையா?
ஆமா.
இப்ப இருந்தாலும் என்ன பண்றான், நீ ரஷ்யா கிட்ட இருந்தானே இந்திய ரூபா கொடுத்து நீ பெட்ரோல் வாங்கினதுக்கு நான் தடை போட்டேன், ஓ இந்திய மக்களே ஓ இந்திய ரூபாவை பயன்படுத்தாம என் டாலரை பயன்படுத்த வைக்கிறேன் பாடுறான்னு சொல்லி இதை கொண்டு வர்றான். அப்ப நம்ம மக்களே நம்ம பிரதமருக்கு அகேன்ஸ்டா போயிடுவோம் இந்த ஸ்டேபிள் காயின் நம்ம வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சோம்னா. எல்லா மக்கள்கிட்டயுமே வந்து நாட்டுப்பற்று இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. எல்லாருக்கும் இருக்கு, தலையில குண்டு உழுகாத வரைக்கும் நம்மளுக்கு நாட்டுப்பற்று வராது. எவனாச்சும் ஒருத்தன் அடிச்சு விட்டான்னா அப்ப வந்து ஐயோ நம்ம எல்லாம் ஒன்னா இல்லைன்னா செத்து போமேன்னு அப்பதான் நம்ம இந்து முஸ்லீம் அது இது இதெல்லாம் மறந்துட்டு இந்தியா அப்படின்னு நினைப்போம். நம்ம சந்தோஷமா இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு நாட்டுப்பற்று இருக்குமா? 30% டாக்ஸ் குறைச்சு கொடுக்குறான்னா அதை வாங்குவோமா? நாட்டுப்பற்று இருக்கா 30% ஜிஎஸ்டி கட்டி தான் வாங்கணும்னு நினைப்போமா? மாட்டோம். அப்ப என்ன ஆகும்னா இந்த ஸ்டேபிள் காயின் உள்ள வந்ததுன்னா மக்களே நாட்டுக்கு விரோதமே ஆயிடுவாங்க. அதனால ஃபர்ஸ்ட் ஸ்டேபிள் காயின் உள்ள வேற வழி இல்ல வந்துரும். அது வந்ததுன்னா நம்ம நாடு என்ன பண்ண போகுது? இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்ப ஏற்கனவே பாத்தீங்கன்னா இந்திய அரசு கொஞ்சம் கொஞ்சமா இந்த டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிடுச்சு. இந்த டிஜிட்டல் கரன்சி எல்லாம் வந்ததுல இருந்து ஓரளவுக்கு கரப்ஷன் ரொம்ப கம்மியாயிடுச்சு. இந்த திருட்டுத்தனம் பண்றதெல்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு, முத மாதிரி எல்லாம் இல்ல. இப்ப என் ஃப்ரெண்டு ஒரு தம்பி, அவர் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிற்சாலையில இருக்காரு எங்க ஊர் மதுரையில. ஏதோ ஒரு ஆபீசர் ஒருத்தன் லஞ்சம் கேட்டிருக்கான் 28 லட்ச ரூபா. அந்த 28 லட்ச ரூபா புரட்ட அந்த பையன் அவ்வளவு கஷ்டப்பட்டான். அக்கௌண்ட்ல பணம் வச்சிருக்கான், ஒரு 2.5-3 கோடி ரூபா பணம் வச்சிருக்கான். ஆனா 28 லட்ச ரூபா பணத்தை அந்த ஆபீசர் கேட்டதுக்கு அவன் கேஷா புரட்டவே முடியல. எவன்கிட்ட 28 லட்ச ரூபா உடனே இல்ல. இப்ப நம்ம கிட்ட வந்து கேட்டான், நம்ம ஹோட்டல்ல என்னப்பா டெய்லி சேல் இருக்குமே, நமக்கு வர்ற கஸ்டமரும் எல்லாம் ஜிபேயா பண்ணிட்டு போயிட்டான். அன்னைக்குன்னு பார்த்தா மொத்தம் 32,000 என்னமோ தான் கல்லாப்பட்டியில இருந்தது. அவனுக்கு தேவை 28 லட்சம். வர்றவன் நம்ம கொடுக்குறவனும் ஜிபே பண்றான், நம்ம எங்கிட்ட இருந்து எடுத்து கொடுக்க? அப்ப எல்லா பேரும் ஜிபே பண்ண ஆரம்பிச்சிட்டான், எல்லா பேரும் டிஜிட்டலா டிரான்சாக்ட் பண்றான். கேஷ் எங்க இருக்கு? எவன்கிட்ட இல்ல. திருட்டு போய் தான் கேஷ் வச்சிருப்பான், இல்ல நகைக்கடைக்காரன் வச்சிருப்பான், இல்ல ரியல் எஸ்டேட்காரன் வச்சிருப்பான். அது வந்து எலெக்ஷன் நேரத்துல எல்லாம் அமுங்கிருச்சு. ஏன்னா அடுத்து உங்களுக்கு 1000 2000 வரணும்ல, எல்லாம் அங்கங்க போய் அங்கங்க சேர்ந்துருச்சு. அதனால இப்ப பணப்புழக்கம்ன்றது குறைஞ்சிருச்சு.
குறைஞ்சிருச்சு.
அது மோடி கரெக்டான இடத்துல தான் எடுக்கிறார். அதனால டிமானிட்டைசேஷன் பண்ணார். டிமானிட்டைசேஷன் வந்து லாங் டேர்ம் பிளானுக்கு அவர் பண்ணிருக்கிறார். இப்ப என்னன்னா, இவன் ஸ்டேபிள் காயின் உள்ள கொண்டு வந்தான்னா மோடி எடுத்த ஸ்டெப் எல்லாம் மோடிக்கு அகேன்ஸ்டா பண்றதுக்கு பிளான் பண்றான் அந்த ட்ரம்ப்ன்றாள். சோ இதுல இருந்து நம்ம தப்பிக்கணும்னா சைனா என்ன பண்ணானோ அது மாதிரியே நம்மளும் பண்ணணும், இல்ல அதோட ஒரு ஸ்டெப் முன்னாடி போகணும். நாம இன்ட்ராநெட்னு ஒண்ணு உருவாக்கணும். இப்ப இன்டர்நெட்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா?
ஆமா,
இந்த இன்டர்நெட்ன்றது 1970கள்ல அமெரிக்கன் ஆர்மியை உருவாக்குனது. அமெரிக்கன் ஆர்மி எதுக்காக உருவாக்குச்சுன்னா, அவனுடைய கப்பல்லாம் பல இடங்கள்ல நிக்குது, அவனுடைய ஏரோப்ளேன்கள் பல இடங்கள்ல பறக்குது. இதுக்கெல்லாம் கம்யூனிகேஷன் உருவாக்குறதுக்காக இன்டர்நெட்னு ஒண்ணு உருவாங்கினா அமெரிக்கன் ஆர்மி. அவனுடைய ஆர்மினா அவனுடைய டிஃபென்ஸுக்காக, அவன் போருக்காக உருவாகின ஒரு ஆயுதம் தான் இன்டர்நெட். பின்னாடி பிற்காலத்துல அது எல்லா பக்கமும் பரவி இன்னைக்கு நம்ம எல்லாம் இன்டர்நெட்ல யூடியூப் பார்க்க, டிக்டாக்ல வீடியோ பாக்குற அளவுக்கு, அதான் அந்த யூடியூப் ஷார்ட் பாக்குற அளவுக்கு போயிட்டோம், ஃபேஸ்புக், ட்விட்டர். ஆனா நம்ம மறந்துடக்கூடாது, இது அமெரிக்க ஆயுதத்தின் ஒரு பகுதி. ஆயுதப்படுத்திய அமெரிக்க சக்தி தான் இன்டர்நெட். இப்ப நம்ம நாட்டுடைய பொருளாதாரத்தையே இந்த ஜிபே மூலியமா பயன்படுத்தி டிரான்சாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா அமெரிக்காவோட இன்டர்நெட்ல பண்றது எவ்வளவு பெரிய ரிஸ்க் பாருங்க. நான் சொல்றது புரியுற மாதிரி சொல்றேன், புரியுற மாதிரி தான் சொல்றேன்னு தெரியல.
புரியுது.
இந்த தீபாவளி அன்னைக்கு 1.5 லட்சம் கோடி ரூபாய் ஒரே நாள்ல ஜிபே பண்ணிருக்கிறோம் நம்ம. அதாவது இன்டர்நெட் டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு இந்தியாக்குள்ள மாத்திரம். 1.5 1.6 லட்சம் கோடி ரூபாய் ஒரு நாள்ல டிரான்சாக்ட் பண்ணிருக்கிறோம். இது யாரு எந்த இதுல பண்றோம்? இந்த அமெரிக்காக்காரனோட இன்டர்நெட்ல தானே பண்றோம்.
இன்டர்நெட்ல. ஆமாம்,
அவனால பார்க்க முடியும்ல, அவனால எல்லாம் பண்ண முடியும்ல. எங்கேயோ கென்யால இருக்கிறவன் வந்து உங்களோட செல்போனை நோண்டி உங்க அக்கௌண்ட்டை திருட முடியுது இல்ல? முடியுதா முடியலையா? இல்ல கரெக்டா? ஆனா நாம நம்ம நாட்டுக்குள்ள சைனா மாதிரி இன்ட்ராநெட்னு ஒண்ணு வச்சிருக்கணும். பொருளாதார பரிமாற்றங்கள் எதுவுமே இன்டர்நெட்ல பண்ணக்கூடாது, இன்ட்ராநெட் மூலியமா தான் பண்ண முடியும். அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருந்தா இந்த கென்யால இருக்கிறவன் திருட முடியுமா? இல்ல அமெரிக்காக்காரன் வந்து இந்த ஸ்டேபிள் காயினை கொண்டு வரேன்னு சொல்லும் போது நம்ம நாடு ஸ்ட்ராங்கான டெசிஷன் எடுக்க முடியும்ல? இந்த போலீஸ் எல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. இந்த இன்டர்நெட்லயே நம்மளுக்குன்னு ஒரு இன்டர்நெட் இருந்ததுன்னா அதுக்குள்ளேயே டிஜிட்டல் போர்சஸை உருவாக்கிக்க முடியும்ல.
முடியும்.
கம்ப்யூட்டர் தொழில்நுட்பம் இந்த பசங்க எல்லாம் இருக்கானுங்கல்ல, இந்த புத்திசாலி குழந்தைங்க எல்லாம் நம்ம எத்தனை வச்சிருக்கிறோம் நம்ம நாட்டுல, அதுகளை வந்து டிஜிட்டல் போலீஸ் ஆக்கி அதுகளை கண்ட்ரோல் பண்ண வச்சிட முடியும்ல.
குற்றங்களும் குறையும்.
குற்றங்களை பண்ண முடியாதே சார். நீங்க நமக்குன்னு ரோடு போட்டுக்கிட்டோம்ல, 4 வே ட்ராக், நம்ம கரண்ட் வேணும்னா நமக்குன்னு கிரிட் போட்டுக்கிட்டோம்ல, எலக்ட்ரிக்கல் கிரிட், நமக்குன்னு துறைமுகம் கட்டிக்கிட்டோம். இதெல்லாம் எப்படி நமக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோ அந்த மாதிரி இன்டர்நெட்டுமே நமக்குன்னே ஒண்ணு உருவாக்கணும். இந்தியாக்குள்ள பணப்பரிமாற்றங்கள் பண்றதுக்கு மாத்திரம் ஒரு தனி இன்ட்ராநெட், அது நம்ம நாட்டுக்குள்ள மாத்திரம் வேணும். அதுக்கு சர்வர் எல்லாம் போட்டு அதுக்கு பைப் லைன் எல்லாம் போடணும். ஒண்ணு நம்ம போடணும். அப்படி இல்லையா ஏற்கனவே இந்த அம்பானி அதானி அவன்லாம் பைப் போட்டு வச்சுக்கிறான். அதெல்லாம் இந்திய அரசாங்கம் வாடகைக்கு மொத்தமா எடுத்து குத்தகைக்கு எடுத்து இந்த பாரு இனிமேல இருந்து இது வேற, இது அந்த அமெரிக்காக்காரனோட லிங்க் ஆகக்கூடாது, இது நம்ம நாட்டுடைய பண பரிமாற்றம் இதுக்குள்ள மாத்திரம் தான் நடக்கணும். வேற ரெகுலர் இன்டர்நெட்டை நீ டிக்டாக்ல வீடியோ பாத்துக்கோ, வேற ஏதாவது பண்ணிக்கோ, இது ஃபேஸ்புக் எல்லாம் பாத்துக்கோ, அதெல்லாம் ஒண்ணு சினிமா பாரு, போ இன்டர்நெட்ல சினிமா பாரு. ஆனா பண பரிமாற்றம் பண்ணணும்னா இந்தியாவால் உருவாக்கப்பட்ட இன்ட்ராநெட்ல மூலியமா மாத்திரம்தான் பண்ண முடியும்ன்ற ஒரு சூழல் வந்து ஆகணும். இது வரலைன்னா இந்த பயவுள்ள இந்த அமெரிக்காக்காரன் நம்மளை அடிச்சு மேய்ஞ்சிட்டு போயிடுவான். நீங்க அமெரிக்கா மாத்திரம் சாதாரணமா நினைக்காதீங்க. அவன் வந்து அவன் எடுத்த முடிவுகள் பாத்தீங்கன்னா 1950க்கு முன்னாடி, அதாவது இரண்டாம் உலக போர் முடிஞ்சதுக்கு அப்புறமே எல்லா தங்கத்தையும் அமெரிக்காவை கொண்டு போய் வச்சுக்கிட்டானுங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க தான் டோட்டலா பணம்னா டாலர் தான், தங்கத்துக்கு பின்னாடி டாலர் இருக்குன்னா அது உடைஞ்சு 1950ல பெட்ரோல் டாலரா மாத்தினான். பெட்ரோல்காரங்க எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிட்டான். இந்த துபாய் ஷேக்கு, இந்த சவுதி அரேபியா ஷேக்கு, இந்த முஸ்லீம் பாய்ங்களை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிட்டு பெட்ரோல் டாலரா வச்சிருந்தான். இப்ப அதே உடைச்சுட்டான் அந்த ரஷ்யாக்காரன் வந்து. இப்ப கடைசி அமெரிக்க டாலருடைய கடைசி உயிர் அப்பதான் ஊசலாடிக்கிட்டு இருக்கு. இதுல இப்ப இந்தியா, பிரேசில், ரஷ்யா வேற ஒன்னா சேர்ந்து நாங்க எங்களுக்குள்ள எங்களுடைய கரன்சிலே பரிமாற்றம் பண்றோம்ன்றான். அப்ப அமெரிக்க டாலர் சாகுற நிலைமை.
இந்த நிலைமையில நம்மளை கொல்றதுக்காக அவன் உருவாக்குன ஒரு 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 அணு ஆயுதம், பொருளாதார அணு ஆயுதம் தான் இந்த ஸ்டேபிள் காயின். இதை மீறணும்னா இந்தியாவுக்குன்னு ஒரு இன்ட்ரா நட்டு தேவை. அதை கூடிய விரைவில் நம்ம நாடு பண்ணணும்னு நம்ம நினைப்போம்.
நீங்க சொன்ன அதே தீபாவளி நாட்கள்ல கோல்டும் வந்து அதிக அளவுல விற்பனை ஆயிருக்கு இல்ல?
கோல்டை பொறுத்த வரைக்கும் வெள்ளக்கார பயப்புள்ள நம்மளை ஏமாத்துறதுக்கு பல ஆயுதங்களை யூஸ் பண்ற மாதிரியே கோல்டையும் ஒரு ஆயுதமா யூஸ் பண்ணிருக்கான். நம்ம மக்களுக்கு அது பாதி நேரம் புரிய மாட்டேங்குது. அதை பத்தி வெளியே சரியா news வந்துருச்சு. நான் அதுல வந்து 2019ல இருந்து நடந்துகிட்டு இருக்கிற ஒரு சதி திட்டத்தை சதியை தான் நான் உங்ககிட்ட சொல்றேன். இது ஒன்றும் புதுசு கிடையாது, இது இன்னைக்கு புதுசா நடக்கல. 2019லயே இதை பத்தி எல்லாரும் பேசிட்டாங்க, வெளியே news வந்துருச்சு. இந்தியாலேயே 2-3 கேஸ் வேற நடந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி யாருமே எந்த மீடியாலையும் பேசல. அதாவது நாம வந்து ஒரு நகை கடையில போய் தங்கம் வாங்கிட்டு வீட்டுக்கு வரோம்னா அதை தங்கம் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறோம், சரியா? நம்ம உரசி பார்த்து அதை தங்கம்னு நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனா அதை லேப்ல கொண்டு போய் டெஸ்ட் பண்ணா முக்காவாசி தங்கம் தங்கமே இல்லை அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து அமெரிக்கால உள்ள ஒரு லேப் ரிப்போர்ட். துபாயில இருந்து வர்ற தங்கம் இந்தியாவுக்கு வர்ற தங்கத்துல முக்காவாசி தங்கம் இதுதான். நான் உங்களுக்கு போடுறேன், உங்களோட இன்டர்நெட்ல அண்டர்கட்ல போடுங்க. இதுக்குள்ள என்ன இருக்குன்னா கொஞ்சோண்டு தான் தங்கம் இருக்கு. இந்த துபாயில இருந்து வருது பாருங்க தங்கம், உங்க நிறைய நகை கடையில அதான் விக்கிறாங்க, சரியா?
ஆமா,
அந்த நகை கடையில வாங்குற தங்கத்துல கொஞ்சம் தான் தங்கம் இருக்கு. மிச்சதெல்லாம் என்ன இருக்குன்னா copper, zinc, lead, tin, iron, actinium அப்படின்னு ஒரு கெமிக்கல். இதெல்லாம் சேர்ந்து தங்க மாதிரியே இருக்கும். உரசுனாலும் தங்க மாதிரியே இருக்கும். என்ன பண்ணாலும் இந்த ஆசிட் டெஸ்ட்னு ஒண்ணு பண்ணுவாங்க, அது பண்ணாலும் அது தங்க மாதிரி தான் இருக்கும். ஆனா நீங்க லேப்ல கொண்டு போய் டெஸ்ட் பண்ணீங்கன்னா தான் தெரியும் அது தங்கம் கிடையாது, இந்த டுபாக்கூர்னு. இது நீங்க என்ன பண்ணாலும் மாத்த முடியாது. இதுல என்னன்னா இப்படி ஏமாந்தவன என்ன பண்ணுவான்னா, ஐயோ என்னை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்ல மாட்டான், கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டான், போலீஸ் ஸ்டேஷன் போக மாட்டான். அவன் என்ன பண்ணுவான், அந்த தங்கத்தை வேற ஒருத்தன் தலையில கட்டதான் பார்ப்பான். கடன் அடமானம் தங்கம்னு சில பேர் வச்சிருப்பாங்க, அதுவே முக்காவாசி இந்த துபாக்கூர் தங்கம் தான்.
இப்போ நீங்க சொல்ற இதே தங்கம் தான் இப்போ லட்சத்தை வந்து தொடப்போகுது.
நம்ம இந்தியால பொதுமக்களை நல்லா ஏச்சிக்கிட்டு இருக்கான் வெள்ளைக்காரப்ப. அதுவும் வெள்ளைக்காரன்னா இந்த துபாயில இருந்து வர்றவங்க. அதுவும் பேக்கிங்ல பாத்தீங்கன்னா யூஸ்வலா அரசியல்வாதிங்க இருப்பானுங்க. இப்போ ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா இந்த நகைக்கடை, இந்த தனியார் நகைக்கடையோட இந்த தலைவர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அது வந்து நாட்டுக்கோட்டை செட்டியாருங்க தலைவர்கள், அந்த மாதிரி முக்கியஸ்தர் இருப்பாங்க. இப்ப எல்லாம் பாருங்களேன், இப்ப தமிழ்நாடு நகைக்கடை சங்கை தலைவர்னு ஒரு பையன் இருக்கான். அவன் சின்ன வயசு பையன் தான், ரொம்ப வயசு இல்லை. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அப்படி இப்படி பாத்தீங்கன்னா நம்ம இந்த நகை கடை, நகை வியாபாரிகள் சங்கம் தான் இருக்குல்ல, அவன் தலைவர்லாம் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் தான் பேக்கிங்ல இருப்பான். இவங்க சொல்றதுதான் தம்பி, இந்த பசங்க பணத்தை வெளியே கொண்டு போயிடலாம் எத்தனை லட்சம் கோடி வேணாலும். ஆனா எலெக்ஷன் ஃபண்டுக்காக திரும்ப உள்ள அந்த பணத்தை கொண்டு வரணும்னா இவங்க நகை கடைக்காரங்களையும் தங்கத்தையும் பயன்படுத்துறானுங்க. இதுல பெரிய மேட்டர் என்னன்னா, இந்த நகை அப்படின்றது நம்ம முக்கால்வாசி பேர் நம்பிக்கிட்டு இருக்கோம், நகைன்னா அது தங்கம்னு சொல்லிட்டு. இதுதான், இது அக்டினியம் கோல்டு தான் முக்காவாசி நம்ம தங்கத்துல முக்காவாசி கலப்படம் பண்ணி தான் வருது. இது உண்மையான தங்கம் கிடையாது. டெஸ்ட் பண்ணா, லேப்ல கொடுத்து டெஸ்ட் பண்ணா தான் தெரியும். உண்மையிலே நம்ம ஏமாறக்கூடாதுன்னு நம்ம நினைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், பொதுமக்கள் என்ன பண்ணோம்னா அழகா பேங்க், ஸ்டேட் பேங்க் மாதிரி பேங்க்ல எல்லாம் கோல்டு காயின் விற்கிறான், அதை வாங்கிட்டு போயிருக்கலாம் மக்கள்.
ஆமா,
அப்படி இல்லையா, இன்னைக்கு அரசாங்கமே கோல்டு பாண்டுன்னு ஒண்ணு விற்கிதா இல்லையா, கொடுக்குது, அது எல்லா பேங்க்லயும் அவைலபிள்.
கொடுக்குறாங்க.
அப்படின்னா நேரடியா நீங்க இந்திய அரசாங்கத்துக்கிட்ட முதலீடு பண்றீங்கன்னு அர்த்தம். உங்க பிள்ளைக்கு நீங்க வந்து தங்கமா வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்களா, ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு தங்க பாண்டுல போட்டுடலாம், நேரடியா உங்க பாண்டா மாறிடும். அதுக்கு டாக்ஸ் வேற நிறைய பெனிஃபிட் கொடுக்குறாங்க, அதுல உங்களுக்கு வட்டி வேற வரும். நாளைக்கு தங்க விலை வேறும் போது அந்த தங்க விலைக்கு நீங்க திரும்ப அதை வாங்கிக்கலாம், பாண்டை வாங்கி வித்து காசாக்கிக்கலாம். அதை நீங்க அடமானமும் வச்சுக்கலாம். தங்கத்தை எப்படி அடமானம் வைக்கிறீங்களோ அடமானம் வச்சுக்கலாம். அப்ப நேரடியா இந்திய அரசாங்கத்துக்குள்ள பாண்ட்ல போட வேண்டியதானே. இதுல நகை கடையில போய் என்னென்னமோ விளம்பரம் எல்லாம் போடுறாங்க வேலை. இந்த பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் வந்து ஈன்னு சிரிச்சுக்கிட்டு அந்த எங்க பார்த்தாலும் அவன் வந்து விளம்பரமா போடுறாங்க. அந்த விளம்பரத்துக்கு அத்தனை லட்ச ரூபாய் செலவு பண்ணி அந்த கடைக்கு அத்தனை கோடி ரூபாய்க்கு கட்டி அவன் உண்மையான தங்கத்தை விற்கிறதுக்கு கிறுக்கன் அவன். அந்த விளம்பரம் எடுக்கிறதுக்கே எத்தனை லட்சம் செலவாகும் தம்பி, அந்த கடையை கட்ட அத்தனை கோடி செலவாகும். இவ்வளவையும் பண்ணிட்டு உங்களுக்கு இது சூறாதனம் அதெல்லாம் இல்லாம உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்குறேன்னு மொட்டை அடிச்சுட்டு ஒருத்தன் வந்து பேசினானா அதெல்லாம் நம்பிட்டு இருக்கிற அளவுக்கு நீங்க மொட்டை அடிச்சு பட்டை போட்டிருந்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறது தம்பி? அதனால முக்காவாசி தங்கம் வாங்குறதுக்கு இல்ல, அது இப்படி அக்டினியம் கோல்டுன்னு நான் சொல்லலப்பா, ரிப்போர்ட்டே இருக்குது. இந்த ரிப்போர்ட்டை கொடுத்தது அமெரிக்கால இருக்கக்கூடிய சில நல்ல உள்ளங்கள். அதுவும் அமெரிக்க அரசு இல்ல, அங்க இருக்கக்கூடிய நம்ம ஊர் ஆளுங்க தான், இந்தியர்கள் தான். இதெல்லாம் எடுத்து டெஸ்ட் பண்ணி ஐயோ இந்தியர்களே நீங்க ஏமாறீங்கன்னு சொல்லி ஓப்பனா இன்டர்நெட்ல கதறிக்கிட்டு இருக்கான். ஒரு பேர் கேட்கறதுக்கு இல்ல. யாராவது ஒருத்தவங்க, இதெல்லாம் எல்லாருக்கும் இல்ல, ஏமாற ஏமாந்துக்கிட்டு தான் இருப்பான், அவன் போய் ஏமாறட்டும். கொஞ்சம் புத்திசாலிகளா இருக்கிறவங்க மாத்திரம் அதை கேட்டாங்கன்னா, தங்கம் வாங்குனீங்களா போய் ஸ்டேட் பேங்க்ல நல்ல பேங்க்ல போய் கோல்டு காயின்ஸை வாங்கிட்டு போங்க, இல்லைன்னா கவர்மெண்ட் பாண்டுல அழகா கோல்டு பாண்ட்ல போட்டு போங்க. ஏமாத்துறதுக்கு தான் வர்றான் எல்லாரும், கவனமா இருந்துக்கிறது நல்லது. எங்களை இப்ப நான் மெயினா இன்னைக்கு இந்த இன்டர்நெட்ல பேசணும்னு நினைச்சது என்னன்னா, ஸ்டேபிள் காயின் அமெரிக்காக்காரன் வர்றான், தங்க மேட்ரு வந்து ஓநாய்கள் மேட்ரு. இந்த அமெரிக்காக்காரன் இருக்கானே அவன் வந்து ஒரு டைனாசர். அவன் உள்ள வந்தானா மொத்தம் இந்திய பொருளாதாரத்தையும் சுவாகா பண்ணிட்டு போயிடுவான். அது குறைந்தபட்சம் நம்ம நாடு இன்ட்ராநெட்டுன்னு ஒண்ணு உருவாக்கி நம்மளை கட்டுப்படுத்தினா நல்லது.